ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? saudi அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்காக சில முக்கியமான தகவல், முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். saudi அரேபியாவில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு வகையான துறைகள், அதாவது சுகாதாரத்துறையில் வந்து பணியாற்றுபவர்களுக்கு ஓவர் டைம்லாம் வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. அதாவது மருத்துவ புள்ளி விவர தொழில்நுட்ப வல்லுநர்கள், வீட்டு சுகாதார உதவியாளர்கள், நிர்வாக உதவியாளர்கள், பாதுகாப்பு ஆவலர்கள், தூதரர்கள், டிரைவர்கள், ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு ஓவர் டைம்லாம் வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் மற்றும் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சேலரி விவரங்கள் குறித்து வந்து அதாவது மறுசீராய்வு நடைபெற வந்து இந்த முடிவு வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ அதனால் அந்த துறைகளில் பணியாற்றுபவர்கள்லாம் வந்து உண்மையாகவே வருத்தத்தில் வந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ saudi அரேபியாலாம் நீங்கள் புதுசாக வந்து வர்றீங்க அப்படின்னா உங்களுடைய சம்பள விவரங்கள் எவ்வளவு வந்து உங்களுக்கு கிடைக்கிது, அதாவது saudi அரேபியாவில் செலவுகள் போக மீதி ஊருக்கு எவ்வளோ நீங்கள் அனுப்புகிறீங்களோ அதுதான் உங்களுடைய உண்மையான சம்பளம். ஸோ saudi க்கு நீங்கள் வரும்போதே நல்ல சம்பளத்தில் வந்து வேலைக்கு வர்றது தான் சிறந்தது. இங்கே வந்ததுக்கப்புறம்லாம் வந்து அதிகமான சம்பளங்கள்லாம் உங்களுக்கு உயர்த்தலாம் மாட்டாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்குங்க. அதாவது நம்ம இந்திய ரூபாய் மதிப்பு கால்குலேட் செய்து எவ்வளோ உங்களுக்கு அமௌண்ட் கிடைக்கிது அப்படின்றத ஸோ முடிவு பண்ணிட்டு தான் நல்ல நிறுவனமாக தேர்ந்தெடுத்துவாங்க. ஏன்னா குறைந்த அமௌண்ட்டில் வந்து இங்கே வேலை பார்த்து சிரமத்தில் இருக்கிறவங்க அதிகமான பேர் இருக்காங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி saudi அரேபியா வந்து போக்குவரத்து துறை தரப்புலேருந்து நிறைய கட்டுப்பாடுகள்லாம் வந்து நிறைய முக்கியமான அறிவிப்புலாம் வந்து தொடர்ந்து அறிவிச்சிட்டே வர்றாங்க அப்படின்றதையும் தெரிவிச்சு தெரிவிச்சுக்கோங்க. மேலும் saudi அரேபியாவுடைய மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ saudi அரேபியாவில் வந்து நீங்கள் வாகனங்கள் வந்து ஓட்டுறீங்க அப்படின்னா இப்போ வளைவுகள்லாம் முந்தி சென் சென்றீங்க அப்படின்னா அதுக்கு அபராதம், மொபைல் வந்து ஃபோன் பேசிகிட்டு போனீங்கன்னா அதுக்கெல்லாம் வந்து அபராதம் வந்து இருக்கும். இப்போ வந்து நிறைய குளிர்காலங்கள்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகிற காரணத்தினால நீங்கள் இப்போ உங்களுடைய வாகனத்தை வந்து எடுக்கும் பொழுது டயருக்குள்ளேயோ இல்லை வாகனத்துக்குள்ளேயோ பூனைகள் இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஏன்னா அதுக்கெல்லாம் வந்து உயிரிழக்கிறதுக்கு ஏற்படக்கு அந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணாமல் ஓட்டிட்டிங்கன்னா உயிரிழக்க ஏற்படும் அபாயம் கூட இருக்குது. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. அதாவது வளைவு மற்றும் உயரங்களில் வந்து ஓவர்டேக் செ செஞ்சீங்கன்னா அதற்கு ஆயிரம் முதல் இரண்டாயிரம் ரியால் வரை வந்து உங்களுக்கு அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. saudi அரேபியாவில் சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவுலாம் வந்து இருக்கிறது. இன்னும் சில இடங்களில் மழைப்பொழிவுலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி வானிலை ஆய்வு மையம் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி saudi அரேபியாவில் வாகனங்கள் நிறுத்துவதற்கு ஒதுக்கப்படாத இடங்களில் வாகனங்களை வந்து நிறுத்துனீங்கன்னா அது ஒரு விதிமுறை மீறலாக கருதப்படும். இதற்கு ஆயிரம் ரியாலிருந்து அதாவது கிட்டத்தட்ட உங்களுக்கு இரநூறு ரியால் அதாவது நூறு டு இரநூறு ரியால் வரையும் வந்து இதுக்கு அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்றதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் அபராதத்தில் வந்து சிக்கியிருக்கிறாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. saudi அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாக்ஸி ஓட்டுறவங்க, சட்டவிரோதமான டாக்ஸி ஓட்டுநர்கள் மீது நடவடிக்கைலாம் எடுத்து வராங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணு சட்டவிரோத டாக்ஸி சேவையில் ஈடுபட்டதுக்காக, அதாவது அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் டாக்ஸிக்காக அழைப்பு கொடுக்கும் போதும் எழுநூற்றி இருபத்தொரு பேர் வந்து ஆட்களை அழைத்து செல்லும் போதும் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இதற்கு வந்து இருபதாயிரம் saudi riyal வந்து அபராதம் வந்து விதிக்கப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி டாக்ஸி சேவைகளை வந்து பயன்படுத்த பயணிகள் வந்து கொஞ்சம் கவனமாக வந்து இருக்கிறது தான் நல்லது அப்படின்றதையும் saudi அரேபியாவுடைய போக்குவரத்து துறை தரப்புலேருந்து சொல்கிறாங்க. saudi அரேபியாவில் விபத்துக்களுடைய எண்ணிக்கையை வந்து குறைப்பதற்காகவும் விபத்துகள் ஏற்படாமல் இருக்க தவிர்ப்பதற்காகவும் அதாவது பாதுகாப்பான பயணங்களை வந்து உறுதி செய்வதற்காகவும் saudi அரேபியாவுடைய போக்குவரத்து துறை பயணிகளுக்கு தொடர்ந்து வந்து கட்டுப்பாடுகளையும் விதிமுறைகளையும் வந்து விதித்து வருகின்றனர். saudi அரேபியாவில் ஒரு மோசமான விபத்து வந்து நடந்திருக்குது. அதாவது இந்தியாவிலிருந்து saudi அரேபியாவிற்கு umrah பயணத்திற்காக ஹைதராபாத்தை சேர்ந்த நாற்பதுக்கு மேற்பட்ட நபர்கள் அடங்கிய umrah குழு வந்து பார்த்திங்கன்னா மக்காவில் யாத்திரையை முடித்து கொண்டு மதினாவிற்கு செல்லும் வழியில், அதாவது அந்த குழுக்களை ஏற்றி சென்ற வாகனமும் ஒரு டீசல் டேங்கர் லாரியும் வந்து மோதியதில் நாற்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா உயிரிழந்திருக்கின்றனர். இதில் வந்து பெண்கள் இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள், மேலும் பதினோரு குழந்தைகள் உள்ளிட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து மரணமடைந்ததாக தகவல்கள் வந்து தெரிவிக்கின்றன. மேற்கொண்டு வந்து saudi அரேபியா வந்து தொடர்ந்து வந்து அந்த கணக்கெடுப்பு பணிகளையும் மேலும் அவங்களுக்கு தேவையான சேவைகளையும் மருத்துவ சிகிச்சைகளையும் பல்வேறு உதவிகளையும் தொடர்ந்து saudi அரேபியா வந்து வழங்கி கொண்டிருக்கிறது.